Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல மதுரையை சேர்ந்த ஒரு இளம் வயசு ரவுடி தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 16-15 வயசுல போதைப் பொருளுக்கு அடிமையான, கஞ்சா அடிக்கிறதோ இல்லை தண்ணி அடிக்கிறதோ அப்படின்னு சொல்லி போதைக்கு அடிமையானாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும், இவங்களோட குடும்ப சூழ்நிலை எப்படி மாறும்ன்றதுக்கு இவருடைய வாழ்க்கை ஒரு நல்ல எக்ஸாம்பிள். போதை அடிச்சா என்ன ஆகும், அடுத்தது சின்ன சின்ன பிரச்சனையும் கையை வாங்க தோணும். ஃபர்ஸ்ட் அடிதடிகள் இருக்கும், அடுத்தது கத்தி எடுப்பாங்க, அதுல நிறைய வழக்குகள் வாங்குவாங்க. லாஸ்டா 20 வயசுலேயே ரவுடின்ற பேர். 20 வயசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 13 வழக்குகள் வாங்கியிருக்காரு. ஒரு வருஷத்துல பாதி நேரம் புட்டப்புக்கே ஜெயிலுக்கு போயிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த வயசுலயே காவல்துறையும் புட்டப்பு புட்டப்பு புட்டப்புன்னு போட்டு நிறைய வாட்டி உள்ள தள்ளிருக்காங்க. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல மதுரை காளவாசல் பகுதியை சேர்ந்த ரவுடி யுவா என்றவர் பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமஸ்காரம், ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த மதுரை காளவாசல் சேர்ந்த ரவுடி யுவா, எந்த ஏரியாவை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் காளவாசல் அருகே பொன்மேனிப்புதூர் என்ற இடத்தை சேர்ந்த திருப்பதி தேன்மொழி தம்பதியினரின் மகன் தான் இந்த யுவா. கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா ஒரு தம்பி. படித்தது வீரமாமுனிவர் ஸ்கூலு, 10th வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா போதை பழக்கம், அதாவது ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறதுன்னு சொல்லி நிறைய போதை பழக்கத்துக்கு சின்ன வயசுலேருந்தே அடிமையாக இருந்திருக்காரு. அக்டோபர் மாதம் 2022 பார்த்தீங்கன்னா செல்லூர் அப்படின்ற ஒரு இடத்துல கஞ்சா வாங்குறதுக்கு போகிறாரு. அங்கே போகும்போது விக்கி என்றவர் தான் கஞ்சா விற்கிற ஓட்டுறவர் பொழுது அந்த விக்கின்றவர்கிட்ட கேட்கும்போது இவர் கஞ்சா கொடுக்கலையா அவர். அதனால அந்த கஞ்சா விற்கிற வாங்குற பிரச்சனையில பார்த்தீங்கன்னா விக்கி கையில வெட்டிட்டு இருக்கிறாரு. வெட்டிட்டு வேளாங்கண்ணிக்கு எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிறாரு. ஸ்பெஷல் டீம் என்ன பண்ணிக்கிறாங்க, அங்கே போய் பிடிச்சிருக்காங்க. யுவா, அஜய், விமல் 3 பேரையும் செல்லூர் ஸ்டேஷன்ல கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி மதுரை மத்திய சிறையில அடைக்கிறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லை, அங்கே சிறை காவலரோட சண்டை போட்டு விமலையும் அஜய்யும் திண்டுக்கல் சிறையில் அடைக்கிறாங்க. யுவா வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் சிறையில் அடைக்கிறாங்க. 3 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 புட்டப்பு போடுறாங்க. தல்லாபுரம் ஸ்டேஷன்ல ஸ்நாச்சிங் கேஸு, மதிச்சேரி ஸ்டேஷன்ல கத்தியை காமிச்சு மிரட்டி பணம் பறித்தான்ற கேஸு ஒரு புட்டப்பு, திலகத்திர ஸ்டேஷன்ல அங்கேயும் ஒரு புட்டப்பு, கத்தியை காமிச்சு மிரட்டி பணம் வாங்கினாருன்னு. 2022லேருந்து பார்த்தீங்கன்னா 2023 வரை ஜனவரி வரை பார்த்தீங்கன்னா சும்மா ஜெயிலுக்கு போகிறது வர்றது ஜெயிலுக்கு போகிறது வர்றதுன்னு சொல்லி அந்த அந்த வருஷமே முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2023 மார்ச் மாதம் கத்தியை காமிச்சு இன்ஸ்டால ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. வீடியோ நல்லா வைரல் ஆகுது. ஆனவுடனே நேராக எலிஸ் போலீஸ்காரங்க அவங்களுக்கும் வைரல், அவங்களுக்கும் போகல வீடியோ. எலிஸ் போலீஸ் என்ன பண்ணிடுறாங்க, வீட்டில் இருந்து தூக்கின்னு போயிட்டுறாங்க. தூக்கின்னு போயிட்டு ஆர்ம்ஸ் ஆக்டை போட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. ஒரு மாதம் கழிச்சு ஜாமீனில் வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2023 மே மாதம் விருதுநகருக்கு அப்சன்ல இருக்காரு. அங்கிருந்து என்ன பண்ணலாம், சரி ஜாமீன் போடணுமே, எப்படின்னா ஆதார் கார்டு வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, ஆதார் கார்டு எடுத்து வீட்டுக்கு வந்துக்கிறாரு. கரெக்டா வீட்டுக்கு வந்து வரும்போது பாத்தீங்கன்னா திரும்பி எல்லிஸ் நகர் போலீசார் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பிடிச்சிட்டு கையில 10 கிராம் கஞ்சா தான் வச்சிருக்கிறாரு. ஆனா 100 கிராம் கஞ்சா வச்சிருந்த மாதிரி பிடிச்சி விருதுநகர் சப் ஜெயில அடைக்கிறாங்க. 2 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்த ஆகஸ்ட் 2023 பாத்தீங்கன்னா பொன்மேனி புதூர் அவங்க ஊர் பகுதியை சேர்ந்த அஜித் என்பவர், அவரையும் ஒரு கூட்டாளி தான், எல்லாம் போதை நல்லா கஞ்சா போதை. என்ன ஆகுது பாத்தீங்கன்னா யுவாவின் அத்தை மகன் விமல் என்பவரோட வாய் தகராறாவது பயங்கரமா வாய் தகராறு முத்தி என்ன பண்ண அன்னைக்கு நைட்டு என்ன பண்றாங்க, போதையில எல்லாம் கிளம்பிடுறாங்க. அஜித் வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் இறங்கி வெட்டுறாங்க. காளவாசல் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி யுவா, விமல், அஜய் பாண்டியன் 3 பேரையும் தேடுறாங்க. திருச்சியில வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. யுவாவின் தம்பி தர்ஷனையும் இந்த கேஸ்ல சேர்க்கறாங்க. பேர் சம்மந்தம் இல்லாம சிறைக்கு அனுப்புறாங்க. யுவா, விமல், அஜய் பாண்டியன் 3 பேரையும் மதுரை சிறையில் அடைக்கிறாங்க. தர்ஷனை ஜுனில் அடைக்கிறாங்க. ஒரு மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து ஜாமீன்ல வந்து 2 நாள்லயே பாத்தீங்கன்னா 2023 அக்டோபர் மாதம் போதை மாத்திரை கையில வச்சிருந்துக்கிறாரு. கரெக்டா போதை மாத்திரை கையில வச்சிருந்துக்கிறாரு. புஷ்டுக்கிறாங்க வண்டியில வரும்போது யாருன்னா சுப்பிரமணியம் போலீசார் பிடிச்சி யுவாவையும் அஜயையும் கைது செஞ்சு மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. 2 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஜனவரி 2024 இப்போ இந்த வருஷம் அன்று பாத்தீங்கன்னா கரிமேடு அப்படின்ற ஒரு பகுதியில லைட்டா போதை என்ன பண்றாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு கத்தியை காமிச்சு வழிப்பறி பண்ணிட்டுக்கிறாங்க. பணம் கொடுத்தாலே ஆச்சுன்னு. அதுக்குள்ள என்ன பண்றாங்க, அந்த பையன் சம்மந்தப்பட்ட ஆள் கத்திருக்கிறார். பக்கத்துலேயே போலீஸ் பூத்து இருந்தது. போலீஸ் பூத் கரெக்டாக பிடிக்க வரும்போது என்ன பண்ணி பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் எஸ்கேப், எல்லாம் இவர் பறந்துருக்கிறாரு. இவர் போலீஸ் பிடிக்கிறதுக்குள்ளே பறந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் போயிட்டு ஏபி போட்டிருக்காரு. ஏபியும் கிடைச்சிருக்கு. ஏபி கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு ஊருக்குள்ள வந்தனா ஒன்டன் போட்டுருன்னு சொல்லி பயப்படுத்தி வச்சுக்கிறாங்க போலீஸுக்கு. அதனால எங்க இருக்கிறாருன்னு தெரியல. இப்போ நல்லா பாத்துங்க, சின்ன வயசுலயே தேவையில்லாத போதைகளுக்கு அடிமையாகி இன்னைக்கு ஊர் ஊரா ஓடுற நிலைமை, அப்ஸ்கார் நிலைமை. வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 20 வயசு, 13 வழக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதை தான். எல்லாத்துக்கும் காரணம் அந்த கஞ்சா தான். தயவு செய்து இந்த கஞ்சா அடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ தயவு செய்து சின்ன வயசுல ஆரம்பிச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. தேவையில்லாம கேஸை வாங்காதீங்க. 110 போற அளவுக்கு 20 வயசுல நிக்குது பாத்துங்க. அப்ப ஒரு 25 வயசுல ஆச்சுன்னா என்ன ஆகும்னு பாத்துங்க. எவ்வளவு பேர் ரவுடி ஆடுவாங்க பாருங்க இந்த போதையினால. தயவு செய்து போதைகள் கடுமையாகாதீங்க. போதைகள் வேண்டாம். அது கொஞ்ச நேரத்துக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரியாது. அதுவும் முக்கியமா கஞ்சாலாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மோசமா இருக்கு. போலீஸ்காரங்க தெரிஞ்சுதான் விடுறாங்களா தெரியாம விடுறாங்களான்னு தெரியல. ஆனா தயவு செய்து கஞ்சாக்கு அடிமையாடாதீங்க, போதைக்கு அடிமையாடாதீங்க. இந்த வயசு பாருங்க, 20 வயசு பையன் 110 நிலைமையில நிக்கிறான். இதுக்கு மொத்தமா காரணம் எல்லாமே பாத்தீங்கன்னா போதை தான். ஆனா தயவு செய்து போதைக்கு அடிமையாகாதீங்க. இவர் மீது பாத்தீங்கன்னா ஒரு 4 கொலை முயற்சி வழக்கு, கஞ்சா வழக்கு, ஆர்ம்ஸ் ஆக்ட், வழிப்பறி அப்படி இப்படின்னு ஒரு 13 வழக்கு இருக்கு. புட்டப்பெல்லாம் சேர்த்து 20 வயசுலேயே 13 வழக்கு வாங்கிறாரு பாத்துங்க. இது பெருமை கிடையாது. இது தயவு செய்து போதைக்கு அடிமையாடாதீங்க. அதுக்காக ஒரு காணொலி போட்டோம். இவ்வளவுதான் Madurai Kalavasal rowdy யுவா பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.